அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு அஸ்ட்ரோ பாலாஜி சேலம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பொதுவாக எக்ஸாமினேஷன் எழுதுவது எந்த பாவத்தை குறிக்கிறது, எவால்யுவேஷன் எந்த பாவத்தை குறிக்கிறது, மேலும் ரீவேல்யூவேஷன் எந்த பாவத்தை குறிக்கிறது? இது ஆறு மாதம் அல்லது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை எழுதும் கல்லூரி தேர்வுக்கு. இது இல்லாமல் பேங்க்கு, கவர்மெண்ட் எக்ஸாம் போன்ற இதர போட்டித் தேர்வுகளுக்கு எந்த பாவத்தை எடுக்க வேண்டும்? போட்டித் தேர்வு மற்றும் கல்லூரி தேர்வுக்கு எந்த கிரகத்தை எடுத்து பலன் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப வித்தியாசமான கேள்வியை ரொம்ப நுணுக்கமாக கேட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். பொதுவாகவே எக்ஸாமினேஷன் எழுதுவது என்பது மூணாவது பாவம் சார். அதாவது என்னன்னா, மூணாவது பாவம் என்பது நம்மை வெளிப்படுத்துதல். அதாவது ஒருத்தருடைய, அதனால தான் நம்ம எழுதுகிறோம் பொதுவாக. நம்ம இதுவெல்லாம் வந்து நம்ம சொல்லும் போது கூட நம்ம சில மறந்துடுவோம், அல்லது வந்து நம்ம இந்த வைவான்னு சொல்லுவாங்க. இந்த வைவா அப்படிங்கிறத விட எழுத்து தேர்வு தான் காலங்காலமாக நம்ம டெக்னாலஜி ரொம்ப இதுவாயிட்டாலும் கூட இன்னைக்கு கூட நம்ம எழுத்து தேர்வு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அந்த எக்ஸாமினேஷன் ஏன் அப்படின்னா, இந்த மூணாவது பாவம் என்பது எட்டுக்கு எட்டாவது பாவம் ஒன்று, ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறது மூணாவது பாவம் தான். அதனால தான் நம்ம சின்ன வயசுலேருந்து கூட ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுறது இதெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம் ஆக்சுவலாக. அப்போ எக்ஸாமினேஷன் சாதாரணமாக எழுதக்கூடிய எக்ஸாமினேஷன் எல்லாமே வந்து மூணாம் பாவம் தான். அப்புறம் எவாலுவேஷன் எந்த பாவத்தை குறிக்கிறதுன்னு கேட்குறாரு. எவாலுவேஷன் என்ன மீனிங் தெரில, நான் சொல்கிறது கரெக்டாக என்ன தெரியல. அதாவது மார்க்கு கம்மியாக எடுத்துட்டாங்க, இன்னொரு டைம் அதே எக்ஸாம் எழுதுறாங்க, அதுதான் நினைக்கிறேன். இப்போ ப்ளஸ் டூவில் வந்து ஆயிரத்தி இரநூறு மார்க்குக்கு பதிலாக ஒரு ஆயிரத்தி ஐம்பது மார்க் எடுத்துட்டாரு. ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்டில் அவர் வந்து தனியாக மீண்டும் எழுதுறாரு, எழுதி கொஞ்சம் அதிக மார்க் வாங்குறாரு. அந்த மாதிரி விஷயம் தான் நினைக்கிறேன் நான் எவாலுவேஷனுங்கிறது. அந்த மாதிரி பா அது அது எந்த பாவம்னா அது ஆறாவது பாவம் சார். ஏன்னா எல்லாரும் எழுதுறாங்க இல்லையா தேர்வு, அது ஏழாவது பாவம். அதனோட திரிகோணம் தான் மூணாம் பாவம். ஓகேங்களா? இந்த இந்த தேர்வு உதாரணத்துக்கு ஒரு ப்ளஸ் டூ எக்ஸாமில் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பேர் ஏறாங்க எழுதுறாங்கன்னு வச்சுங்களேன். அதில் இந்த எவாலுவேஷன் வழியாக எழுதுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தான் இருக்கும், அதிகமாகலாம் இருக்காது. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ அது ஆறாவது பாவம். அதாவது மீண்டும் சொல்கிறேன், ஆறாவது பாவங்கிறது ஒரு கூட்டத்தோடு ஒத்து போகாமல் அவங்களுக்கும் தனி வழி அப்படின்னு போகிற மாதிரி அமைப்பு இருக்குதால. ரெண்டாவது ஆறாவது பாவம் வெற்றி ஸ்தானமும் கூட. அது நம்ம இன்னும் ஒரு உயரணும், இன்னும் நம்ம மார்க் நிறைய எடுக்கணும் அப்படின்ற உந்துதலையும் அந்த ஆறாவது பாவத்தை தான் குறிக்குது. ரெண்டாவது ரிஸ்க் எடுக்கிற பாவமும் கூட அந்த ஆறாவது பாவம். ஏன்னா இப்போ ஏற்கனவே எடுத்த மார்க்கை விட இப்போ கம்மியாக எடுத்துட்டாங்கன்னா இப்போ ஏற்கனவே எடுத்த அதிக மார்க் அங்கே செல்லாது.
அப்போ அதுவும் ஒரு இருக்கு இல்லையா? அப்போ வந்து ஆறாவது பாவங்கிறது ரிஸ்க் அப்படிங்கிற மேட்ரு மேட்ரும் உள்ளே வருது. ரெண்டாவது வெற்றி பெறணுங்கிற இலக்கு அப்படிங்கிறது. ரெண்டாவது எல்லாரும் கூடயும் போய் சேராமல் ஒரு வித்தியாசமான எண்ண ஓட்டம். ஏன்னா எப்போதுமே ஒரு எக்ஸாம் எழுதிட்ட பிறகு மீண்டும் அந்த எக்ஸாம் எழுதணுன்னாவே அது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். அது அது வந்து ம மனசே அது எனக்கெல்லாம் எக்ஸாம்லாம் எழுதிட்டு வந்துட்டு உடனே மறுநாளே அந்த எக்ஸாம் அந்த படமே எல்லாம் ம மறந்துட்ட மாதிரி தெரியும் சின்ன வயசில். அந்த மாதிரி ஒரு இது அந்த அந்த ஒரு பெரிய ஒரு சுமை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதையும் மீறி ஒரு சிலர் நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா அது அவங்களுடைய ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸை குறிக்குது இல்லையா? அதனால அது ஆறாவது பாவம். இந்த ரீவேல்யூவேஷன் எந்த பாவத்தை குறிக்குதுன்னா அது ஒன்பதாவது பாவம். ஏன் ரீ ரீவேல்யூவேஷன் ஒன்பதாவது பாவம்னா, பொதுவாக ஒன்பதாவது பாவங்கிறது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒன்பதாவது பாவங்கிறது அதிர்ஷ்டம். ரெண்டாவது நேர்மை. அதாவது நமக்கு எதனா தப்பு இருந்தால் அந்த தப்புல வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம், கடவுள் அந்த அனுகிரகம் அப்படிங்கிறது. ஒன்பதாவது பாவங்கிறது வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான். ஒன்பதாவது பாவம் தெய்வ அனுகிரகம் சொல்லலாம், வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பு இந்த மாதிரி விஷயம்லாம் ஒன்பதாவது பாவம் தான் சொல்லலாம். ஏழுக்கு அது மூணாவது பாவமாகத்துல கரெக்ஷன் போடுறதுல என்ன தப்பு இருக்கலாம், கூட்டல் கழுத்துல அப்படின்றதால ஒன்பதாவது பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த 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 ரீவேல்யூவேஷன் அப்படிங்கிறது மார்க்கை மட்டும் தான் மேக்சிமம் அவங்க பண்ணுவாங்க, கூட்டல் கழித்தல் தான். அதாவது உள்ளே போயிட்டு வந்து அதை இதுவெல்லாம் பண்ண மாட்டாங்க. உள்ளே போயிட்டு இந்த இதுக்கு மார்க்கு கூட்டணும், ஒரு அரை மார்க் போடணும், ஒரு மார்க் போடணும் அப்படின்லாம் இல்லாமல் இது வெறும் அந்த மார்க் டோட்டலில் என்ன மிஸ்டேக் வந்தது அப்படின்னு தான் மேக்சிமம் பார்ப்பாங்க இந்த ரீவேல்யூஷனில். அது இல்லாமல் ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னா அது ஒன்பதாவது பாவத்தை சொல்லுவோம். லக்கு இதுக்கெல்லாம் ஒன்பதாவது பாவத்தை தான் சொல்லுவோம். அதனால் அந்த ரீவேல்யூவேஷன் என்பது ஒன்பதாவது பாவம். ஏன் அப்படின்னா மீண்டும் இதே கான்செப்ட் தான். அதாவது நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்படியே அதுக்கு ஒவ்வொரு பாவத்துக்கு ஏழாவது பாவம் ஏழாவது பாவங்கிறத அந்த ஒர்க்கை இன்னொருத்தர் பண்ணுறது குறிக்கும். அது வந்து அந்த பாவத்துக்கு ஏழாவது பாவம் அப்படிங்கிற அந்த மீனிங்கில் மூணாம் பாவத்துக்கு ஏழாவது பாவம் ஒன்பதாவது பாவமாக வந்துடுறதாலையும் நாம் எடுத்துக்கலாம். இது ஒரு மாதம் அல்லது ஒரு வருடத்துக்கு முறையும் ஒரு முறை எழுதும் ஜென்ரலான எக்ஸாமுக்கு சார். இது இல்லாமல் அவர் ரெண்டாவது அவர் கேள்வி கேட்டிருக்காரு என்னன்னா, இது இல்லாமல் பேங்க்கு, கவர்மெண்ட் எக்ஸாம் போன்ற இதர போட்டி தேர்வுக்கு எந்த பாவத்தை எடுக்க வேண்டும்? நல்லா புரிஞ்சுக்கணும். இது இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன விதியில எங்கேயுமே போட்டின்னு ஒரு வார்த்தையை சொல்லலை, வெறும் எக்ஸாமினேஷன் சொன்னார். வெறும் எக்ஸாமினேஷன் அங்கே மூணாவது பாவம் சொல்கிறோம். ஆனால் போட்டி அப்படின்னு வரும்போது, அதாவது போட்டினா இது வந்து கிடைச்சா கிடைக்கும், இல்லைன்னா வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி, அது ஆறாவது பாவம். இந்த ஆறாவது பாவங்கிறது நான் திரும்பவும் சொல்கிறேன், கைத்து மேலே நடக்கிற மாதிரி. கரெக்டாக நடந்தால் பரவாயில்ல, ஒரு இன்ச்சு ஒரு ரெண்டு இன்ச்சு இந்த பக்கம் நகர்ந்தாலும் கீழே விழுந்துரும், அந்த பக்கம் நகர்ந்தாலும் கீழே விழுந்துரும். அப்போது இந்த பேங்க்கு போட்டி இது இந்த எக்ஸாம் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்ஸ் அதில் இப்போ ஒன்ஸ் அது ஃபெயிலியர் அப்படின்னா வேஸ்ட், டோட்டலாகவே வேஸ்ட் ஆகிடுது இல்லையா? அந்த மாதிரி போட்டி, ஒரு போட்டி பந்தயம் அப்படின்னாவே ஆறாவது பாவம் தான் நம்ம எடுக்கணும் மெயினாக. அப்புறம் போட்டித் தேர்வு மற்றும் கல்லூரி தேர்வுக்கு எந்த கிரகத்தை எடுக்க வேண்டும் கேட்டிருக்கார். பொதுவாகவே எல்லா போட்டித் தேர்வுங்கிறது நம்ம க கல்வின்னு பார்க்கும்போது புதன் எடுத்துக்கலாம், குரு எடுத்துக்கலாம். இந்த கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயத்துக்கு சூரியன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஆறாவது பாவம் வந்து யார் யாருக்கெல்லாம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும். ரெண்டு ஆறு சாரி நாலு இல்லை ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இந்த நாலு பாவத்தை தொடர்பு கொள்கிறவங்க போட்டித் தேர்வில் வந்து வின் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. நடக்கிற தசாபுத்திலையும் அதே மாதிரி ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இந்த நாலு பாவங்கள். அதாவது பதினொன்றுங்கிறது என்னன்னா நமக்கு குறை, நமக்கு பதினொன்றுங்கிறது ஒற்றைப்படை பாவமாக இருந்தாலும் கூட அது என்னன்னா ஏழாவது பாவத்துக்கு அஞ்சாவது பாவமாக இருக்கிறதால போட்டியில் நிறைய பேர் கலந்துக்க மாட்டாங்க, நம்ம ஈஸியாக வின் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி அந்த பதினொன்றுங்கிறது ஈஸியாக வின் பண்ணுறது, ஆறுங்கிறது கொஞ்சம் போராடி வின் பண்ணுறது. அப்போ இப்போ ரெண்டு பத்துங்கிறது அதுக்கு திரிகோணங்கிறதால அது மெர்ஜ் பண்ணிக்கலாம். அப்போ ஆறாவது பாவம் ரெண்டு ஆறு பத்து பதினோராவது பாவத்தை தொடர்பு கொண்டு லக்ன பாவத்தில் வந்து மேக்சிமம் வந்து இதே மாதிரி ரெண்டு ஆறு பத்து பதினொன்று தொடர்பு கொண்டா இந்த கிரிட்டிக்கல் எக்ஸாம், அதாவது ஒரு ஆயிரம் பேர் எழுதுகிற எக்ஸாமில் ஒரு இருபது பேர் செலக்ட் பண்ணுறாங்க, ஐம்பது பேர் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆறாவது பாவம் வலுவாக இருக்கணும். இது ஆயிரம் பேர் இருக்கிற எக்ஸாமில் ஒரு நூறு பேர் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயில் ஆயிடுறாங்க அப்படின்னா அதுக்கு மூணாம் பாவமே போதுமானது. ஏன்னா மூணாம் பாவங்கிறது ஜென்ரல் இது, அது மூணு ஏழு பதினொன்று இதெல்லாம் வந்து அது வந்து ரொம்ப ஒரு பெரிய இது கொடுக்காது. அது ப்ரெசன்ட், அது வந்து ஒரு மனோபலம் அப்படிங்கிற மீனிங் தான் வருமே ஒழிய அது வந்து வெற்றி அப்படிங்கிற மீனிங்கில் வராது. அதனால வந்து நம்ம வந்து ஆறாம் பாவங்கிறது மெயின் எக்ஸாமினேஷன் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு நின்று தில்ல போட்டியில மற்றவரை வீழ்த்தி பெறக்கூடிய வெற்றி. அது மெஜாரிட்டிங்கிறது வெற்றி வெற்றியாளராக இருக்க மாட்டாங்க, மைனாரிட்டி தான் வெற்றியாளராக இருப்பாங்க ஆறாவது பாவங்கிறது.